எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Group 4 வந்து சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதை பற்றி நிறையா வீடியோஸ் வந்துருச்சு. ஆக்சுவலாக நம்மளுமே வந்து வீடியோ லேட்டாக வந்து நான் வந்து இப்போ கொடுக்குறேனே தவிர நம்மளும் வந்து எப்போயும் அனலைஸ் பண்ணிட்டோம். நான் கொடுக்குறது மட்டும் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிம்பிள் லாஜிக் பேசலாம் அப்படிங்கிறத வந்திருக்கேன். நிறைய சேனல்ஸில் வந்து இதை பற்றி கொஞ்சம் சொல்லலை, அதனால் நம்மளும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிறதுனால எல்லா சேனல்ஸையும் வந்து நல்லா விராவரியாக அழகாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில டாபிக் வந்து மிஸ் ஆகிருக்கு, அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் பேசியிருக்கேன். Group 4 படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். ரெண்டு சிலபஸுமே உங்கள் ஸ்க்ரீனில் இப்போ தெரியுது. இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு சிலபஸ் Group 4, இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ். ரெண்டு சிலபஸுமே இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. இதில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத விலாவரியாக கொடுத்துட்டாங்க TNPSC. அப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறத அதிக கொஸ்டின்ஸ் இருக்க டாப்பிக்கை தான் வந்து ஃபஸ்ட் படிப்போம். அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா நானும் அந்த டாபிக்ஸ் வந்து கவர் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நம்ம படிக்கிறோம். நான் வந்து எப்படி கவர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் படிக்கிறத அப்படியே ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங்லாம் வந்து கிடையாதுங்க. நான் படிக்கிறத அப்படியே ஷேர் பண்ணுவேன், அவ்வளோதான் என்னோடது. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு பழைய சிலபஸ்லேயே வந்து நான் யோசிச்சிருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு தனியாக கொடுத்துருப்பாங்க. பழைய ஈவெண்ட்ஸை வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்து இதில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரல் அடுத்த டாபிக்லேயும் அந்தந்த இதெல்லாம் வரும், அந்தந்த டாபிக்லாம் வரும். அந்த கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிற இதுலேயும் வரும். இதே தான் என்ன அப்படின்னா, எல்லா டாபிக்ஸ்லேயுமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கே, எதுக்காக கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக கொடுக்குறாங்க, எல்லா டாபிக்ஸும் சேர்ந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே யோசித்தேன். அதவே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு டாபிக் கீழே கொடுத்துட்டாங்க. இப்போ ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா latest inventions and science and technology current affairs. Okay, அது மாதிரி ஜாகிரஃபியில் கரண்ட் அஃபேர்ஸ், ஹிஸ்ட்ரி அப்படின்னு வந்து அதில் கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது. ஹிஸ்ட்ரினாலே வந்து பழைய இதை பேசுகிறது தான் ஹிஸ்ட்ரி. அதனால் அந்த இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை. அடுத்து இந்தியன் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில் கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, அது கரண்ட் அஃபேர்ஸு. அப்புறம் தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடு நம்ம ஸ்டேட்டுடைய கரண்ட் அஃபேர்ஸ் இது தேவை. அந்த மாதிரி இப்போ உண்மையை சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கோங்க. எல்லா டாபிக்லையும் கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதான் உங்களுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக எல்லா இதுலேயும் தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம நிறையா விடயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட முடியும், அப் டு டேட் இருக்க முடியும், என்னென்ன பிரச்சனைகள் இப்போ போய்கிட்டு இருக்கு, என்னென்ன ஆகுது அப்படிங்கிறது சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இருக்க டாபிக் இப்போ சேஞ்ச்னால எதுக்காக அப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல் வந்து ஸ்கில் செட்டு தாங்க. எந்த வேலைக்குனாலும் வந்து திறமை இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும்.
நம்ம வந்து திறமை, நம்ம வந்து ரொம்ப மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணி பழைய டாப்பிக்கை எடுத்துகிட்டு வந்து படித்து வச்சு ஒரு வேலையை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நிறையா வந்துருச்சு, ஏஐ ஃபியூச்சர்ஸ்லாம் வந்துருச்சு, டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து எப்படி போகணும், அடுத்து எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம மனிதர்களாகிய நாம் வந்து ரொம்ப வேகமாக போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். ஓடுவோம் வாங்க ஓடுவோம், அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணால் கூட போய் டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஏஐல போயிட்டு ரிப்போர்ட் என்ன, ரிப்போர்ட் என்ன, ரிப்போர்ட் என்ன, ரிப்போர்ட் என்ன, அடுத்த இது இந்த ரிப்போர்ட் எனக்கு வேணும் டைப் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வருஷத்துக்குரிய டேட்டாஸ் எனக்கு வேணும், இந்த வருஷத்தில் உள்ள பாசிட்டிவ் டேட்டாஸ் நெகட்டிவ் டேட்டாஸ் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா டக்குனு ஏஐல வந்து கிரியேட் ஆயிரும். அதுவே கன்வெர்ட் இன்டு டேபிள்னு கொடுத்தா டேபிளாக கிரியேட் ஆயிரும். அதை கொண்டு போய் நம்ம ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஓகேங்க, இப்போது வந்து நம்ம இந்த கரண்ட் இவெண்ட்ஸு இதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டிடியூடு இருக்குது. இப்போ வந்து ஆப்டிடியூடு எப்படின்னா லைட்டாக பிரிச்சுட்டு எழுதியிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது, எல்லா கதையும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், அதை லைட்டாக பிரித்து எழுதியிருக்காங்க. இப்போ வந்து ஆப்டிடியூடு பார்த்தீங்கன்னா இதில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், இதாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். ஆப்டிடியூடு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. Aptitude and mental ability test அப்படின்னு ஒரே இதாக போட்டு ஒரே டாபிக் பழசில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அப்படியே ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, வேற கிடையாது. ஆப்டிடியூட் 15 கொஸ்டின், ரீசனிங் 10 கொஸ்டின். இப்போது இதுலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு TNPSC வந்து முழுசாக இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் படிக்க போகிறவங்க, இப்போ வரைக்கும் படித்து நல்லா படிச்சிருக்கவங்கன்னு சொல்கிறேன், ஏன் நல்லா படிச்சிருக்கவங்களும் இனிமேல் படிக்க போகிறவங்களும் இனி வர எஸ்எஸ்சி ரயில்வே எக்ஸாம்ஸ் எழுதுனா கூட பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து எல்லா எக்ஸாமும் எழுதுங்க, aim one exam but attend all எக்ஸாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமும் எழுதுங்க, ஒரு எக்ஸாமுக்கு வந்து எய்ம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தேன். இப்போ அது மூலமாக தான் சொல்கிறேன், இதை வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது. டஃபஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து மேக்ஸ் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா எக்ஸாமுமே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். மேக்ஸை வந்து நல்லா 100% நல்லா படிங்க. ஒரு நல்ல ஒரு டஃப்பான சம்ஸையும் எடுத்து எடுத்து போட்டு பாருங்கள், டெய்லி போட்டு பாருங்கள். அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் முதல் கொண்டு படிக்கலாம். ஆனால் எய்ம் வந்து TNPSCக்கு வச்சுருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். ஒரு ஜஸ்ட்டு சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுங்க. ஆனால் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க எக்ஸாம்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ காஸ்ட்லியாக இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா NTPCக்கே வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா வரைக்கும் ஃபீஸ் வாங்கிட்டாங்க. அது மாதிரி நிறையா வந்து காஸ்ட்லியான இதுதான் இருக்குது. இருந்தாலும் வந்து நீங்கள் அதெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். அதனால் வந்து உங்களுக்கு நிறையா வந்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நல்லா படிங்க. சூப்பராக வந்து சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எல்லா இதுவுமே போட்டிருக்காங்க. அது மூலமாக அந்தந்த சேனல்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், நல்லா வந்து விலாவரியாக போட்டிருக்காங்க. தமிழும் வந்து கொஞ்சம் யோசித்து எழுதுகிற மாதிரி நீ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. மனப்பாடம் பண்ணவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. சேனல் அது சிலபஸ் வந்து பெரிய மாற்றம் கிடையாது. அதனால் வந்து யாருமே பயப்படாமல் நல்லா படிங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலை வந்து அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோஸ் பார்ப்போம்.